Usilampatti ஐம்பத்தி எட்டு கால்வாயின் கடைமடை கண்மாய்க்கு வைகை நீர் கொண்டு செல்லப்பட்டதை கொண்டாடும் விதமாக விவசாயிகள், கிராம மக்கள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாய்க்கு வைகை அணையில் இருந்து திறக்கப்பட்ட நீர் ஐம்பத்தி எட்டு கால்வாய்க்கு பாத்தியப்பட்ட முப்பத்தி மூன்று கண்மாய்கள் மற்றும் இரண்டு குளங்களுக்கும் சென்றடைந்ததை அடுத்து தண்ணீர் திறப்பும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த முப்பத்தி மூன்று கண்மாய்களில் கடைமடை கண்மாயாக உள்ள சடச்சிப்பட்டி கண்மாய்க்கு தண்ணீர் கொண்டு செல்லும் வழித்தடத்தில் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் இருந்ததால் கடந்த ஆறு ஆண்டுகளாக தண்ணீர் கொண்டு செல்ல முடியாத நிலை நீடித்தது. ஐம்பத்தி எட்டு கால்வாயின் அனைத்து கண்மாய்களுக்கும் நீரை கொண்டு சென்று இத்திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி தர விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த சூழலில் இந்த ஆண்டு பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இணைந்து சடச்சிப்பட்டி கண்மாய்க்கு வரும் வழித்தடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி கடந்த சில நாட்களுக்கு முன்பு தண்ணீர் கொண்டு சென்று கண்மாயை போதுமான அளவு நிரப்பி கொடுத்துள்ளனர். ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாயின் கடைமடை கண்மாய்க்கும் நீர் கொண்டு சென்றதற்கும் சடச்சிப்பட்டி கண்மாய் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் ஓரளவு நிரம்பியதை கொண்டாடும் வகையில் இந்த கண்மாய் கரையில் விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் அங்கிருந்த பைரவர் மற்றும் சடச்சி அம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். மேலும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்று அனைத்து கண்மாய்களுக்கும் வைகை நீரை கொண்டு வர இயற்கை ஒத்துழைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர்.